மகாகவி பாரதி பாண்டிச்சேரியில் அப்படி போயிட்டு இருக்கிறாரு. குள்ளச்சாமி அப்படிங்கிற அவருடைய ஞான குருநாதர் ஏத்தாப்புல வராரு. ஒரு கந்த துணி, அது நிறைய என்னமோ போட்டு மூட்டையை போட்டு தூக்கி அப்படி கட்டிக்கிட்டு, வாழைப்பழத்தோல் அது இது எல்லாத்தையும் போட்டு தூக்கிக்கிட்டு அந்த குள்ளச்சாமி தூக்கிட்டு வராரு. அவரை பார்த்த உடனே பாரதி சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு சொல்றாரு, என்ன சாமி என்ன வேலை பண்றீங்க, இப்படியா ஒரு அழுக்கு மூட்டையை தூக்கிட்டு திரிவாங்க அப்படின்னு. அதுக்கு குள்ளசாமி சொல்றார், நானாவது பரவாயில்லடா, வெளியில மூட்டையை தூக்கிட்டு போறேன், நீ எல்லாம் உள்ள தூக்கிக்கிட்டு அலையிறியடா மூட்டையை, அறிவு இருக்கா? அப்பதான் பாரதிக்கு பொறி பறக்குது. ஆஹாஹா, நம்ம எவ்வளவு மோசமான மூட்டையை உள்ள தூக்கிக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய கடந்த கால பதிவுகள் என்பதை நன்கு சுமந்து கொண்டிருப்பதால் தான் பலவிதமான வேதனைகளுக்கு நாம் உள்ளாகிறோம். அது எப்படி? உனக்கும் எனக்கும் இனப்பகை, உனக்கும் எனக்கும் குலப்பகை, உனக்கும் எனக்கும் பரம்பரை பரம்பரையா பகை. அப்ப பரம்பரை பரம்பரையா பகைன்னு முடிவு பண்ணியாச்சுன்னா உலகத்துல என்னைக்காவது ஒத்துமையோ அமைதியோ கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கா? நான் சொல்ற விஷயங்கள் அதிர்ச்சியாகவும் கஷ்டமாகவும் இருக்கும். கடந்த காலத்தை மறந்தால் ஒழிய நீங்கள் இன்பத்தை நோக்கி பயணிக்க முடியாது. கடந்த காலத்தின் சுமைகளிலிருந்து வெளியே வந்தால் ஒழிய உங்களால் நிகழ்கால இன்பங்களை நுகரவே முடியாது. கடந்த காலத்திலிருந்து வெளியே வா. ரொம்ப அழகா சொல்றா. துன்பங்களிலிருந்து விடுதலை என்பது எப்போது சாத்தியமாகிறது என்றால், துன்பங்களிலிருந்து விடுதலை என்பது எப்போது சாத்தியமாகிறது என்றால், கடந்த காலத்திலிருந்து விடுதலை அடைந்தால் மட்டுமே துன்பங்களிலிருந்து விடுதலை என்பதும் சாத்தியமாகும். இந்த புரிதல் பலராலும் ஏத்துக்கவே முடியாது. கடந்த காலத்துல எப்படி சார் நான் வெளியே வருது, என் பழசெல்லாம் நான் மறப்பனா, நான் மறப்பனா? மறக்கணும்.